அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதத்தில் இந்த தொடர் ஆரம்பிக்கிறப்ப நிறைய இயற்கை வழி திரவங்கள் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, பெரிய தோட்டங்கள் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை கேட்டுக்கங்க. இதோட தலைப்புகள் மட்டும் எடுத்து வச்சுட்டு புரியலைன்னா திருப்பி கேளுங்க, நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த ஜீவாமிர்தம் அப்படிங்கிற தயாரிப்பு என்ன அப்படின்னா, 200 லிட்டர் ட்ரம்மில் 160 லிட்டர் தண்ணீர், 20 கிலோ சாணம், 15 லிட்டர் கோமியம், 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு, இதை கலந்து 3 நாள் வச்சிருக்கிற அமைப்புக்கு பேர் தான் ஜீவாமிர்தம். இது என்ன செய்யும்? மண்ணில் கொடுக்க கொடுக்க மண்ணை உயிர்ப்பிச்சு, முக்கியமாக நமக்கு தொடர்பு கொண்டவங்க எல்லாருமே கடற்கரையோரத்துல இருந்து பேசுகிறீங்க. மண் வந்து உப்பு நிலமாக இருக்குது, தண்ணி இறங்காமல் கல் மாதிரி இருக்கு, தண்ணி கொடுக்கலன்னா சிமெண்ட்டு தர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் மண்ணை பொல பொல பார்க்கணும், மண்ணை மூச்சு விட வைக்கணும், தண்ணீர் உள்ளே இறங்குற மாதிரி ஒரு மண் அமைப்பை கொண்டு வரணும்னா இந்த ஜீவாமிர்தம் வேணும். இதில் பயன்படுத்துகிற சாணம், கோமியம் கலப்பின மாடாக இருக்கலாம், ஜெர்சி மாடாக இருக்கலாம், அல்லது எருமையாக இருக்கலாம், அல்லது நாட்டு மாடாக இருக்கலாம். ஆனால் இதே இதில் அமுத கரைசல்னா என்ன? ஜீவாமிர்தத்துக்கும் அமுத கரைசலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஜீவாமிர்தம்ங்கிறது பழைய சாணமாக இருக்கலாம், பழைய கோமியமாக இருக்கலாம், தேக்கி வச்ச சாணமாக இருக்கலாம், தேக்கி வச்ச கோமியமாக இருக்கலாம். ஆனால் அமுத கரைசல்ங்கிறது ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள விழுந்த சாணம், அது 20 கிலோ, 24 மணி நேரத்தில் கிடைத்த கோமியம், இதை போட்டு உருவாக்குறது, இதுதான் அமுத கரைசல். இந்த ரெண்டில் எது வேணாலும் பண்ணலாம். ரெண்டுக்கும் பயன்படுத்துறதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, என் மண்ணு நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்குதுங்க, எனக்கு லாபமே வரமாட்டேங்குது, அதிகமான லாபம் இல்லை, அப்படியே இப்போ வச்ச செடி அப்படியே இருக்குது, மரம் அப்படியே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, முதல்ல நீங்கள் கொடுக்க வேண்டியது, முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க வேண்டியது அமுத கரைசல். அதுக்கு இல்லை, அது கொடுத்தீங்கன்னா உடனடி லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜீவாமிர்தம் தயார் பண்ணிக்கலாம். இது முதல் காரியம், இதுதான் அடிப்படை. இதை தயவு செய்து வச்சுக்கோங்க. வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, பெரிய தோட்டங்களாக இருந்தாலும் இது பண்ணணும். அதே மாதிரி ஈயம் கரைசல், திறனூட்டப்பட்ட நுண்ணுயிரிகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, அந்த கரைசல் பண்ணலாம். அது பழங்கள்லேருந்து பண்ணலாம். மஞ்சள் நிற பழங்கள், பரங்கி பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம், 3-3 கிலோ பரங்கி பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம் கசக்கிடுறோம். 9, அதோட 3 கிலோ நாட்டு சர்க்கரை, 12 ஆச்சுங்களா? அது கூட 13 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி வைங்க. 5 நாளுக்கு ஒரு முறை திறந்து மூடுங்க. 5 நாளைக்கு ஒரு முறை மூடியை திறந்து இப்படி திறந்துட்டு அப்படியே மூடிடுறது.
25 நாள். 25வது நாள் நல்ல ஒரு இனிப்பு வாடையோட ஒரு உணவுப் பொருள் கிடைக்கும். இது ரெண்டாவது. மூணாவது மீனமிலம். மீனமிலம்னா என்ன? மீனோட எலும்பு, இந்த சதைப்பகுதி, குடல், இதெல்லாம் கிடைச்சா ஒன்று அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா குறைந்த விலை மீன், அதை குட்டி குட்டியாக நறுக்கணுங்க. எவ்வளவு கிலோ கிடைக்குதோ, உதாரணத்துக்கு 5 கிலோ மீன் அல்லது மீன் கழிவு கிடச்சுன்னா 5 கிலோவுக்கு 5 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து மூடி போட்டு டைட்டாக மூடி வைக்கணும். 20 நாளுக்கு திறக்கக்கூடாது. 20 நாளுக்கு திறக்கக்கூடாது, நிழலில் வைக்கணும். நான் சொல்கிற ஐட்டம் எல்லாத்தையுமே நிழலில் வைக்கணும். 20 நாள் கழித்து மூடியை திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு பொருள் கிடைக்கும். இதை தான் நம்ம நிலத்துக்கு கொடுக்க போகிறோம். இதெல்லாம் வீடுகள்லே பெண்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்கிற இந்த 3 பொருளையும் வீடுகள்லே செய்ய முடியும். மற்றது எல்லாமே நம்ம வாங்க போகிறோம். இப்போ ஹியூமிக் அமிலம் அப்படின்னா அது வெளியில், ஏன்னா அது நிலக்கரி சுரங்கத்துலேருந்து கிடைக்கிறது. அப்போ ஹியூமிக் பவுடர், ஹியூமிக் திரவம் அப்படின்னா வெளியிலேருந்து வாங்கணும். ரைட்டுங்களா? அது நாலாவது பொருள். அஞ்சாவது பொருள் பஞ்சகாவியா. கொஞ்சம் விலை தயாரிப்பு ஜாஸ்தியாக வருங்க. ஏன்னா நெய் 1 லிட்டர் ஊற்றணும். அப்போ நெய் 1 லிட்டர் ஊற்றணும்னா அது நெய்யோட விலை கூடுதல் அப்படிங்கிறப்ப அந்த தயாரிப்பே கூடுதல் செலவு. ஆனால் இது நான் சொன்ன எல்லாத்துக்கும் சிறப்பானது அது. சரிங்களா? அதோட வீடியோ நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோங்க, பார்த்துக்கங்க. பஞ்சகாவியா தயாரிக்கிறதுல இந்த அடிப்படை பொருள்கள் நீங்கள் வீட்டுக்கு தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, புறக்கடை தோட்டம் வச்சுருந்தாலும், 1 ஏக்கர் அரை ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர் வச்சுருந்தாலும் இதுதான் நமக்கு வேணும். இது மட்டும் தேவையான அளவு கொடுக்கறதுக்கு வச்சுக்கிட்டோம்னா ஒரு விவசாயத்தை குறைந்த செலவில் சிறப்பாக எடுத்துகிட்டு போக முடியும். நான் சொல்கிறது தான் பார்க்க அப்படி இருக்குது, அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க, இதை பற்றி விளக்கமாக நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.